தங்கமயில் மறைச்ச அத்தனை உண்மையுமும் பாண்டியன் கிட்ட சொல்லலான்னு வரும்போது வீட்டுல புதுவிதமான பிரச்சனை எல்லாம் உண்டாகிக்கிட்டு இருக்குது. அதனால சரவணன் பாண்டியன் கிட்ட உண்மையை சொல்லல. சரவணன் உண்மையை சொல்லாதது அவருக்கு தான் பெரிய ஆபத்து. இந்த தங்கமயில் பாத்தீங்கன்னா அப்படியே தான் தப்பே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பார்த்தா தங்கமயில், உங்க மாமா இப்படி இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க, என்னங்க அவங்க இப்படி இருக்காக, உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்றாங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாருடி, என் மாமனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது. நீ என்ன ரொம்ப யோக்கியமா? நீ பண்ண வண்டவாளம் தண்டவாளம் அத்தனையும் வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையும் சொன்னேன்னு வச்சுக்க, நீ இங்க இருக்கவே முடியாது. என்னமோ எங்க மாமனை பத்தி பேசவும் ரொம்ப அப்படியே துடி துடிச்சு போயிருக்கிற. அவரை முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு திட்டம் போட்டது நீயும் உங்க அப்பனும் தானடி அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க அவங்களா வீட்டை விட்டு போனதுக்கு என்னமோ எங்களை சொல்லிக்கிட்டு கிடக்குறீங்க, அவரா தானே வீட்டை விட்டு போனாரு, நாங்க எதுவும் போன்னு சொன்னோம் அப்படின்னு நீங்க போன்னு சொல்லலாமா, ஆனா அவர் பாட்டுக்கு இருந்தவரை நீங்க தானே அவர் மனசை கஷ்டப்படுத்தி இப்படி எல்லாம் பண்ண வச்சிக அப்படின்றாங்க. நீங்க பண்றது ஒண்ணு கூட சரியில்லைங்க, இப்படிதான் பேசுறதா, கண்டவங்க சொல்றாங்கிறதுக்காக நாங்க சொல்றதா செய்றீங்க அப்படிங்கமோ. ஆமா, நீங்க தான் கடையில பணத்தை திருடிட்டு அந்த பழியை எங்க மாமா மேல போட்டு இப்ப பிரச்சனையே அதனால தானடி வந்துச்சு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு மயிலு, நீ பண்ண விஷயத்தை எங்க வீட்டுல சொல்லாம இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா, எத்தனை நாளைக்கு நிலைக்கும்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட வெளியே போயிடுறாங்க. அப்ப உடனே தங்கமயில் பாக்கியத்துக்கு கால் பண்ணி, அம்மா ஏன் தான் இப்படி பண்ணி தொலைஞ்சகளோ தெரியல, நீங்க இந்த கடைக்கு வராம இருந்திருந்தாலும் அவர்கிட்ட கொஞ்சம் நஞ்ச பொய்ய சொல்லி தப்பிச்சிருக்கலாம். ஆனா இப்ப இந்த கடைக்கு வந்தது மட்டும் இல்லாம பணத்தை திருடி உன் புருஷன் என் வாழ்க்கையவே அழிக்கலாம்னு பாத்துக்கிட்டு கிடக்குறாரா, இவர் இப்படி பண்றனாலதாம்மா நானும் கண்ணை கசக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து உட்கார போறேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஏண்டி ஊர்ல போய் பாருடி, அதாவது பிள்ளைங்க எப்படி பக்குவமா பொழைச்சுக்குதுகன்னு நீயும் தான் இருக்கிற, புருஷனை கையுக்குள்ள கூட போட தெரியல, உன் புருஷனால ஈஸியா கைக்குள்ள போட்டுடலாம், முதல்ல மரியாதையா அவனை எப்படி கைக்குள்ள போட்டு வளைச்சு போடணும்னு அதை முதல்ல பாரு, அதை விட்டுட்டு தேவையில்லாம இது எப்படி பண்றது அது எப்படி பண்றதுன்னு வாயை மூடுறி கொஞ்ச நேரம், உனக்கெல்லாம் பொழைக்க தெரியலடி அப்படின்னு சொல்றாங்க. யாரம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, நான் அப்படி ஒன்றும் பண்ணலையே, என்னத்தை நான் பொழைக்க தெரியாம நீ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நீ பார்த்த அப்படின்னு உனக்கு பொழைக்க தெரியல அம்புட்டு தான் சொல்லுவேன், உன் புருஷன் போய் சொல்லங்குள்ளாட்டி நீ முந்திக்கடி, நீ போய் வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுசா சொல்லிடு, ஆனா உன் மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரி சொல்லணும், உன் மாமனாரும் மாமியாக்கிட்டையும் அழுதுகிட்டு டிராமாவை போடு, அவங்க எல்லாம் தானா நம்புவாங்க சரியா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா, ஆனா என் புருஷன் என்னமோ திருந்த மாட்டாருன்னு நினைக்கிறேன், அவரு என்னதான் சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க கிச்சன்ல வந்து சமைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஆக்ஷனை போடுறாங்க. அப்ப கோமதி வரும்போது அப்படியே கண்ணை கசக்கிக்கிட்டு நிக்கிறாங்க தங்கமயில். என்னாச்சுமா, ஏமா இருக்கிற பிரச்சனை பத்தலன்னு நீ வேற அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு அது மென்ட்டு,
அத்தை, உங்க புள்ள என்னை எந்த பாடுபடுத்துறாங்க தெரியுமா? ஒரு குழந்தை இல்லைங்கிறதுக்காக என் மூஞ்சியில கூட முழிக்க மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட ஒழுங்கா பேசவே மாட்டேங்கிறாங்க. அப்படி என்னத்தை நான் பண்ணினேன் உங்க புள்ளைய? எனக்கு மட்டும் வருத்தம் இருக்காதா? குழந்தை கலைஞ்சது. ஆனா இவங்க நான் பிளான் பண்ணி பொய் சொன்னேன்னு சொல்றாரு. தொட்ட 90க்கும் நான் தான் பொய் சொன்னேன்னு சொல்றாரு. கடையில பணம் திருடு போனதுக்கு காரணமும் நான் தான் சொல்றாரு. வீட்டுல நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறாரு. பணம் காணமா என்ன சொல்றாரு, அவருக்கு நிம்மதி இல்லையா என்ன சொல்றாரு, தொட்ட 90க்கும் என்ன சொல்றாரு. நான் வீட்டை விட்டு போயிட்டா அவங்க நிம்மதியா இருப்பாங்க. என்னை தயவு செஞ்சு எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்க. அவங்க அம்புட்டு போய் என் மேல அடுக்கிக்கிட்டே போறாங்க. நான் எதுக்காகத்த நம்ம கடையிலேயே போய் பணத்தை திருடணும்? அது எதுக்குத்த எங்க அப்பா கிட்ட கொடுக்கணும்? நம்ம பொழைக்கிறத விட அவங்க பொழைக்கிறதாத்த நம்மளுக்கு முக்கியம். ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா தான் புருஷன் வீட்டை தான் காப்பாத்தணும். அதை விட்டுட்டு பிறந்த வீட்டை காப்பாத்தினா காரி துப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியாதாத்த. ஆனா இவக வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. அதுக்கப்புறம் இவரை விட நான் வயசுல மூப்புன்னு சொல்றாங்க. எங்க அப்பா ஏதோ வயசு ஆர்வ கோளாறுத்தனமா போய் 18 வயசுக்கு அப்புறம் ஆதார் கார்டு மாத்துவாங்கல்ல, அப்படி மாத்துனதுல ஏதோ வருஷத்தை தப்பா கொடுத்துட்டாங்க. அதனால சரவணன் மாமாவோட எனக்கு 30 வயசு அதிகம், 30 வயசு எனக்கு இருக்குதுன்னு சொல்லி என்னை விட பெரிய ஆளு, நீ என்னை கல்யாணம் பண்ணிருக்கியான்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்துறாகத்த. எப்படித்த ஒரு ஆம்பளைய பெரியவங்க போய் கல்யாணம் பண்ண முடியுமா? நான் தான் இல்லவே இல்லைன்னு சொல்றேன். ஆனா அவரு கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன் உங்க புள்ள மட்டும் இப்படி இருக்காங்க? உங்க செந்திலும் கதிரையும் பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டியை எப்படி பாத்துக்கிறாங்கன்னு. ஆனா இவர் மட்டும் தான் என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு. என் வாழ்க்கை இவர் கையில ஒப்படைச்சேன். ஆனா இவர் அதை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்கத்த. ஏன் இப்படி இருக்காங்க? எனக்கு நினைக்கும் போது நெஞ்சே பதறுத்த
அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப உடனேன்ட்டு இங்க கோமதி இருந்துகிட்டு, இங்க பாருமா, அவன் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுனானா நீ என்கிட்ட சொல்லு, அதை விட்டுட்டு இங்க உட்காந்து கண்ணை கசக்கிக்கிட்டு இருக்காத, இங்க வா முதல்ல அப்படின்னு சொல்லி இங்க சரவணனை கூப்பிடுறாங்க. டேய் சரவணா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? வாழ வந்த புள்ளைய கண்ணை கசக்கி இப்படி பண்ணலாமாடா? வீட்டுக்கு வாழ வந்த புள்ள மனசு நிம்மதியா இருந்தா மட்டும்தான்டா நம்ம வீட்டுல செல்வம் நிலைக்கும். அதை விட்டுட்டு வாழ வந்த பிள்ளைய இப்படி கஷ்டப்படுத்தி அவன் மனசுல நிம்மதியே இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு கடந்தானா நம்ம தாண்டா கஷ்டப்படுவோம். அதனாலதான் நம்ம வீட்டுல கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு மாமியாவா நான் அவளுக்கு மாமியார் கொடுமையை கொடுத்ததே கிடையாது. ஆனா நீ ஒரு புருஷன், நீ ஏன்டா அவளை நிம்மதி இல்லாம ஆக்க வைக்கிற? இங்க பாரு சரவணா, சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். பொண்டாட்டி கட்டுனா மட்டும் பத்தாது, பொண்டாட்டியை எப்படி பாத்துக்கணுமோ அப்படி பாத்துக்கணும். அதை விட்டுட்டு அவ யாரோ நீ யாரோன்ற மாதிரி இருந்தா அவ்வளவுதான், குடும்பத்தை கோழி கிண்டிரும்பா. இப்படி எல்லாம் இருக்காத, வாழ்ந்தா நிம்மதியா வாழணும், இல்லைன்னு வச்சுக்க வாழ்றதே வேஸ்ட். இந்த உலகத்துல எல்லாருமே ரொம்ப நல்லவக தான், ஆனா நல்லவக மாதிரி நடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் போயிடணும். நம்ம எதிர் வீட்டுக்காரங்க நம்ம எப்படா கெட்டு போவோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி இல்லை நீயும் அப்படியே நம்ம எப்படிடா கெடுறதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்க.
இங்க பாருப்பா, பாண்டியன் மகங்க எல்லாரும் ரொம்ப தெளிவானவங்க, அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி ஊர்ல பேர் எடுக்கணுமே தவிர பாண்டியன் குடும்பமா ச்சே இந்த குடும்பம் மாதிரி எந்த குடும்பமும் இருக்காது அப்படியெல்லாம் பேர் எடுக்க கூடாது சரியா? உங்க அப்பாவுக்கு எல்லாமே நல்லதாவே செஞ்சு வைங்க. அதை விட்டுட்டு உங்க அப்பாவை தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி பண்ணிடாதீங்கடா. ஒரு பிள்ளைய கட்டிட்டு வந்தாங்க பாரு, பாண்டியன் குடும்பத்துல எப்படி அந்த பிள்ளைய சீரழிக்கிறாங்கன்னு 4 பேர் பார்த்து பேசுற மாதிரி வச்சிடாதீங்க சரியா? சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலையும் அவங்க அது சொல்றாங்க இவங்க இது சொல்றாங்கன்னு நீ கண்டதை யோசிச்சுக்கிட்டு கிடக்காத சரியா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்குமே சரி சரின்னு சொல்லிட்டு அப்ப இவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் தோணுது. இப்ப இதுல நல்லவக யாரு கெட்டவக யாருன்னு எதுவுமே தெரியலையே, கண்டதை மாதிரி பேசிக்கிட்டு கிடக்குறாங்க. எல்லாரும் ஒரு நாள் நல்லவங்களா தான் இருந்தாங்க, ஆனா இன்னைக்கு எல்லாரும் அவங்க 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 பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு அலையிறாங்கன்னு சொல்லி இவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்க சரவணன் இருந்துகிட்டு, அம்மா இப்ப அவ செஞ்ச தப்பு யாரு கண்ணுக்குமே தெரியல, ஆனா எதுவுமே செய்யாம நான் அமைதியா இருந்தேன் பாரு உன் புள்ள, நான் தப்பு பண்ணிட்டதான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. என்னமோமா அவளோட சுயரூபம் மட்டும் உனக்கு தெரியட்டும், அப்ப நீ அவளை நீயே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவமா அப்படின்னு சரவணன் சொல்றாங்க. ஏன்டா இப்படி எல்லாம் சொல்ற? ஆமாமா, ஒருத்தவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சர்டிபிகேட் நீ கொடுக்கலாம், ஆனா ஒரு பொய்யை எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்? என்னைக்கா இருந்தாலும் பொய் வெளியே வருமா? கண்டிப்பா இவ பண்ற தப்பு அத்தனையும் உனக்கு தெரிய வரும். அப்ப தன் பிள்ளைக்கு ஏண்டா இப்படிப்பட்ட ஒரு மருமகளை கல்யாணம் பண்ணி வச்சோம்னு நீ தினம் தினம் நினைச்சு நினைச்சு மனசு வேதனைப்படுற போதமா, அதுக்காகத்தான் சொல்றேன் அப்படிங்கமோ. என்னடி நீ என்னென்னமோ சொல்ற, என் புள்ள என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் சொல்றது மட்டும் ஏதாச்சும் ஒன்று உண்மையா இருந்துச்சு அம்புட்டு தான் மருமகன் கூட பார்க்க மாட்டேன், 4 பேர் காரி துப்பிடுவாங்கன்னு பார்க்க மாட்டேன், நான் வாய்க்கு வந்தபடி அதுக்கப்புறம் தான் என்னோட சுயரூபத்தையே நீ பார்க்க முடியும். மாமியாருனா மாமியார் கொடுமை அப்படி பண்ணிக்கிட்டு அலைவாங்க, ஆனா நான் என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், பாண்டியன் குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிள்ளைங்க இது நாள் வரைக்கும் கண்ணை கசக்கிக்கிட்டு கிடந்ததில்ல, அவங்க அப்படி பாத்துக்கிறாங்க தாம் பெத்த புள்ள மாதிரி அப்படின்னு பேரெடுத்த குடும்பம்டி. இந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் கலங்க வந்துச்சு அப்புறம் நான் பத்திரகாளியா மாறிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு போய் இருக்காங்க நம்ம இங்க சொல்றதெல்லாம் கேட்காம. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாவும் செந்திலும் வராங்க. வந்ததுமேன்ட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு போலான்னு வந்தா அங்கே வீட்டில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அத்தை என்னத்தை ஆச்சு, ஏன் அத்தை இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னதும், என்னடி இங்கே அவங்க கமெண்ட் இருந்தாலும் இவளுக கமெண்ட் இருக்க மாட்டாளுக போல, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு அலையிறாளுக. எனக்கு பிடிக்கவே இல்லை இவளுகளை பார்த்தாலே, ஏன் தான் இப்படிலாம் பண்ணி என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காளோ தெரியல. ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க எல்லாருமே உண்மையை சொல்லி நல்லபடியாக வாழணும்னு சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு இந்த குடும்பத்தில் மட்டும் ஏன் தான் இப்படி தப்புக்கு மேலே தப்பு நடக்குதோ தெரியல. இவ மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாருமே அப்படி தாண்டி இருக்காளுக. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு அப்படியே காதில் வாங்கிக்காத மாதிரியே நடிச்சுக்கிட்டு அலையிறாளுக. இவெல்லாம் என்னைக்குடி திருந்துவா அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னத்த இப்போ என்னென்னமோ பேசிக்கிட்டு கிடக்குறீங்க? ஆமா மீனா, இங்கே தங்கமயில் சரவணன் ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனை போல. அவர் தான் அப்படி செய்கிறாருன்னு இவ சொல்கிறா, இல்லைம்மா அவன் தான் அப்படி செய்கிறான்னு இவங்க சொல்கிறாங்க. எதடி நான் கேட்கறது அப்படின்னு சொல்லவும், சரி விடுங்கத்த, இருக்கிற பிரச்சனையில இதை வேற தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க. புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைக்குள்ள மற்றவங்க உள்ள பூந்தா அந்த பிரச்சனை பெருசா வெடிச்சிரும். அதனால புருஷன் பொண்டாட்டி அவங்க பிரச்சனைய அவங்க பார்த்துக்கட்டும், நீங்க எதுக்காக அதில் தலையிடுறீங்க? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அவங்க பண்றது அவங்கள தானே எது இருந்தாலும் பார்த்துக்கோ, நம்ம இதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லத்த, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். நீங்க சொல்றதோ இல்லை நான் சொல்றதோ எதுவும் நடக்க போறது கிடையாது, சரியாத்த அப்படிங்கிறாங்க. நீ சொல்றதும் சரிதாடி அம்மா, ஆனால் இவங்க எல்லாருமே நம்ம சொல்றத காதுல கூட வாங்கிக்க மாட்டேங்கிறாங்களே, அப்படிப்பட்ட குடும்பத்தில் வந்து நினச்சிக்கிட்டு கிடக்குறாளுக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாண்டியனும் இங்கே கோமதியும் ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடு நெஞ்சில் ஏறவே மாட்டேங்குது. இங்கே பாருடி, சோறு திங்கிறது கூட நெஞ்சில் ஒட்ட மாட்டேங்குது. உன் தம்பி என்னை இப்படி அசிங்கப்படுத்துவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இப்போ நம்ம நிம்மதியாக இருக்கோம், இந்த நேரத்தில் போய் அவனை பற்றி பேசிக்கிட்டு கிடக்குறீங்க, அவன் ஒரு ஆளுன்னு அவனை பற்றி பேசிக்கிட்டு கிடக்குறீங்க, நீங்கள் கொஞ்சம் கம்மன் இருக்கிறீங்களா? அவனை நினைக்கும் போதே எனக்கு நெஞ்சே பதறுது. இப்படிப்பட்ட துரோகியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பச்சை துரோகி. ஒரு மாமன் கூட பார்க்காம மாமன் கடைக்கு எதிரிலேயே ஆரம்பிச்சதும் இல்லாமல் இப்போ நானும் உங்கள் பக்கம் வரமாட்டேன், நீங்களும் என் பக்கம் வராதீங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். இதெல்லாம் எப்படிங்க உருப்படுவான்? பெத்தவங்க வயிறு பத்தி எரியாம வாழணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவனை முழுக்க முழுக்க வளர்த்தது நான், அவனை எப்படி எல்லாம் பார்த்துக்கணுமோ அப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டது நான். அப்படி இருக்கும்போது இவன் மற்றவங்களோட சேர்ந்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை இப்படி இலக்காரமாக பேசும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும், எவ்வளவு கோபம் வரும். ஆனால் ஒன்றுங்க, எங்கள் ஆத்தா கூட அவனை அப்படி பார்த்துக்கிட்டது கிடையாது. ஆனால் அவனுக்கு ஒன்று ஒன்றையும் நான் தான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருப்பேன். அத்தனையும் வாங்கிக்கிட்டு அவனால் எப்படிங்க இப்படி எங்களுக்கே துரோகம் பண்ணுற மாதிரி வந்துச்சு? ச்சே, வந்ததும் வராததுமா அவனை பற்றி பேசிக்கிட்டு கிடக்குறீங்க. அவனே நம்மளை நினைக்க மாட்டேங்கிறான், நம்ம எதுக்குங்க போயும் போயும் அவனை நினைக்கணும்? இதுக்கப்புறம் அவனெல்லாம் நம்ம சுத்தமாகவே நினச்சிக்க கூடாது. அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை வேற நினச்சிக்கிட்டு கிடக்குறோம். இதுக்கப்புறமும் இப்படிப்பட்ட ஆள் நம்ம குடும்பத்திலேயே வரக்கூடாதுன்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு கிடக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, சரிம்மா நீ சொல்கிறது எல்லாமே நெசம்னே வச்சுக்கிறேன், இருந்தாலும் அவங்கவங்க விருப்பப்படி தானே அவங்கவங்க இருக்கிறாங்க, அதெல்லாம் சொன்னாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீ ஒன்று பண்ணு, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி நினச்சிக்க, எல்லாமே சீக்கிரமாகவே நல்லபடியாக நடக்கும். ஒரு நாள் பல பேர் பல விதமாக பேசுவாங்க, அவங்க வாயெல்லாம் அடக்கிற மாதிரி சில காலம் நடக்கட்டும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க.